ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் Verbs வினைச்சொல் அல்லது பயனிலையை வைத்து சென்டென்ஸ் வாக்கியம் அல்லது வசனம் வரும்போது அதனை எவ்வாறு நெகட்டிவ் எதிர்மறையானதாகவோ Question கேள்வியாகவோ மாற்றலாம் என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு முன்னைய வீடியோவில் வேர்ப்ஸை நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்றும் போது தெரிந்திருக்க வேண்டிய அடிப்படையான விடயங்கள் பற்றியும், சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸுடன் Verbs வரும்போது அதனை எவ்வாறு நெகட்டிவாகவும் கொஸ்டினாகவும் மாற்றலாம் என்பது பற்றியும் அப்லோட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க அதையும் பார்த்து கொள்ளுங்க. அப்போது இப்போ நாம் பார்க்க போகிறது சென்டென்ஸ் வசனத்தை நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்றுவது பற்றி தெளிவாக விளங்கக்கூடியதாக இருக்கும். முன்னைய வீடியோக்கள்லையும் பார்த்தோம். Verbs வரும்போது அதனை நெகட்டிவ் எதிர்மறையானதாகவோ அல்லது Question கேள்வியாகவோ மாற்றும் போது வேர்ப்ஸை மாத்திரம் வைத்து மாற்ற முடியாது. சிங்குலர் Verbs வரும்போது அதற்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பையும், ப்ளூரல் Verbs வரும்போது டூவுடன் அடிப்படையான வேர்பையும் வெளியே கொண்டு வந்துதான் நெகட்டிவ் எதிர்மறையானதாகவோ Question கேள்வியாகவோ மாற்றலாம். எவ்வாறு சிங்குலர் வேர்ப்ஸுக்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பும் ப்ளூரல் வேர்ப்ஸுக்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்பும் வரும் என்பது பற்றி விளங்கப்படுத்தி முன்னரே வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறோம். அது பற்றி இன்னும் தெளிவான விளக்கம் வேண்டும் என்று சொன்னால் அந்த வீடியோவை பார்த்து கொள்ளுங்க. ஒரு வசனத்தை அமைக்கும் போது சப்ஜெக்ட், வேர்ப், ஒப்ஜெக்ட் SVO என்ற ஆர்டரில் அமைக்க வேண்டும் என்றும் பார்த்திருந்தோம். எவ்வாறு வசனம் ஒரு சென்டென்ஸை அமைக்கலாம் என்பது பற்றியும் முன்னரே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறோம். அது பற்றி முழுமையாக விளக்கம் வேண்டுமாயின் அந்த வீடியோவை பார்த்து கொள்ளலாம். சென்டென்ஸ் வசனம் அல்லது வாக்கியத்தை எவ்வாறு நெகட்டிவ் எதிர்மறையானதாகவோ Question கேள்வியாகவோ மாற்றலாம் என்பது பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். I like fruits, எனக்கு பழங்கள் பிடிக்கும் என்ற வசனத்தை எவ்வாறு நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்றலாம்? முதலில் செயலை குறிக்கக்கூடிய வினைச்சொல் வேர்ப் என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இங்கே வேர்ப் என்ன? லைக் பிடிக்கும் அப்படின்னு சொல்றதான் இங்கே வேர்பாக வருகின்றது. லைக் என்பது ஐ என்ற சப்ஜெக்ட் ப்ரொனவுனுக்கு அருகில் வருகின்றது. ஐ சிங்குலராக இருந்தாலும் கூட ப்ளூரல் போல நடிப்பதனால் அவருக்கு அருகில் வருகின்ற லைக் என்ற வேர்புமே ப்ளூரல் வேர்பாகத்தான் வருகின்றது. ப்ளூரல் வேர்புக்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்ப் வரும். ஸோ லைக் என்ற ப்ளூரல் வேர்புக்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்பான லைக் என்பது வரும். I like fruits என்பது I do like fruits என்பதற்கு சமமானதாக இருக்கும். டூ அல்லது டஸ்ஸை வெளியே கொண்டு வந்துதான் நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்றலாம். நெகட்டிவாக அதாவது எதிர்மறையானதாக மாற்றும் போது இல்லை என்று பொருள்படுகின்ற நாட் என்பதை டூ அல்லது டஸ்ஸுக்கு அருகில் சேர்க்க வேண்டும். இங்கே டூ என்பதை வெளியே கொண்டு வந்ததனால் நெகட்டிவாக மாற்றும் போது டூக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து I do not like fruits என்று எதிர்மறையானதாக மாற்றலாம். Question கேள்வியாக மாற்றும் போது டஸ் அல்லது டூவை ஒரு வசனத்தின் முதலில் கொண்டு வந்து கேள்வியாக மாற்ற வேண்டும். இங்கே டூவை வெளியே கொண்டு வந்ததனால் டூவை வசனத்தின் முதலில் கொண்டு வந்து கேள்வியாக மாற்றலாம். எப்போதுமே ஒரு விடயத்தை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். ஒரு வசனத்தை ஆரம்பிக்கின்ற முதலாவது எழுத்து கேபிட்டல் லெட்டராகவும், இறுதியில் வசனமாக இருந்தால் முற்றுப்புள்ளி ஃபுல் ஸ்டாப்பிலும், கேள்வியாக இருந்தால் கொஸ்டின் மார்க் வினாக்குறியிலும் நிறுத்த வேண்டும். I like fruits என்பதை I do like fruits என்பதற்கு சமமானது என்று கூறியிருந்தேன். கேள்வியாக மாற்றும் போது I do like fruits என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு டூவை மட்டும் முதலில் கொண்டு வந்து do I like fruits, எனக்கு பழங்கள் பிடிக்குமா என்று கேள்வியாக மாற்றலாம். இதில் டூவை முதலில் கொண்டு வருவதனால் முதலாவது எழுத்தான டியை கேபிட்டலாக மாற்ற வேண்டும். அதேபோல் கேள்வியாக வருவதனால் கொஸ்டின் மார்க் வினாக்குறியில் நிறுத்த வேண்டும். இதே முறைப்படிதான் எல்லா சென்டென்சஸையும் வசனங்களையும் நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்றுவோம். ஆனால் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம், வேர்ப் சிங்குலர் வேர்பாக வருகின்றதா அல்லது ப்ளூரல் வேர்பாக வருகின்றதா என்பதை மட்டும் கவனித்து நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்ற வேண்டும். அடுத்த சென்டென்ஸை பார்த்தோம் என்றால் she lives in Japan, அவள் ஜப்பானில் வசிக்கிறாள் என்றால் அதனை நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்றும் போது வேர்பை அவதானித்து அது சிங்குலர் வேர்பா அல்லது ப்ளூரல் வேர்பா என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். லிவ்ஸ் என்பது சிங்குலர் வேர்ப். அது எவ்வாறு வருகின்றது? ஷீ என்ற சிங்குலர் சப்ஜெக்ட் ப்ரொனவுனுக்கு அருகில் வருவதனால் அதுவுமே சிங்குலர் வேர்பாக வருகின்றது. ஸோ சிங்குலர் வேர்ப் என்றால் டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பான லிவ் என்பது இருக்கும். இதனை நெகட்டிவாக மாற்றும் போது டஸ்ஸுக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து she does not live in Japan, அவள் ஜப்பானில் வசிப்பதில்லை என்று மாற்றலாம். கொஸ்டின் கேள்வியாக மாற்றும் போது டஸ்ஸை மட்டும் முதலில் கொண்டு வந்து does she live in Japan, அவள் ஜப்பானில் வசிக்கிறாளா என்று கேட்கலாம். இதிலும் டஸ்ஸை முதலில் கொண்டு வருவதனால் அதன் முதலாவது எழுத்து டி கேபிட்டலாகவும், கேள்வியாக வருவதனால் கொஸ்டின் மார்க் வினாக்குறியிலும் நிறுத்த வேண்டும். அடுத்த சென்டென்ஸை பார்த்தோம் என்றால் they talk too much, அவர்கள் அதிகமாக பேசுகிறார்கள்.
இதனுடைய verb plural வேர்பாக வருவதனால் இதற்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்பான டாக் என்பது இருக்கும். எவ்வாறு சிங்குலர் வேர்ப், ப்ளூரல் வேர்ப் என்பதை கண்டுபிடிப்பது என்று உங்களுக்கு விளங்கவில்லை என்றால் அது பற்றியும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறோம். அதை பார்க்காதவங்க பார்த்து கொள்ளுங்க. இதனை நெகட்டிவாக மாற்றும் போது டூவுக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து they do not talk too much, அவர்கள் அதிகமாக பேசுவதில்லை என்று மாற்றலாம். அதேபோல் கேள்வியாக மாற்றும் போது டூவை மாத்திரம் முதலில் கொண்டு வந்து do they talk too much, அவர்கள் அதிகமாக பேசுகிறார்களா என்று கேட்கலாம். அடுத்த வசனமான ஜான் ஸ்பீக்ஸ் இங்கிலீஷ், ஜான் ஆங்கிலம் பேசுகிறார். ஸ்பீக்ஸ் என்ற சிங்குலர் வேர்புக்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பான ஸ்பீக் என்பது இருக்கும். இதனை நெகட்டிவாக மாற்றும் போது டஸ்ஸுக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து John does not speak English, John ஆங்கிலம் பேசுவதில்லை என்று கூறலாம். கேள்வியாக மாற்றும் போது டஸ்ஸை முதலில் கொண்டு வந்து does John speak English, John ஆங்கிலம் பேசுவாரா என்று கேட்கலாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸான Robin and his friends study English together, ரொபினும் அவரது நண்பர்களும் ஒன்றாக ஆங்கிலம் படிக்கிறார்கள். இதில் வேர்ப் என்ன? செயலை குறிக்கக்கூடிய பயனிலை என்ன? ஸ்டடி, படிப்பதை குறிக்கின்றது. ஸ்டடி என்ற வேர்புக்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்பான ஸ்டடி என்பதே இருக்கும். ஸோ இதனை நெகட்டிவாக மாற்றும் போது டூக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து Robin and his friends do not study English together, ரொபினும் அவரது நண்பர்களும் ஒன்றாக சேர்ந்து ஆங்கிலம் படிப்பதில்லை என்று மாற்றலாம். கேள்வியாக மாற்றுவதாயின் டூவை மாத்திரம் முதலில் கொண்டு வந்து do Robin and his friends study English together, ரொபினும் அவரது நண்பர்களும் ஒன்றாக ஆங்கிலம் படிக்கிறார்களா என்று கேட்கலாம். ஒரு சென்டென்ஸை எவ்வாறு நெகட்டிவாகவும் கொஸ்டினாகவும் மாற்றலாம் என்பதை பார்த்தோம். நெகட்டிவாக மாற்றும் போது அதனை எவ்வாறு ஷார்ட்டாக சுருக்கமாக கூறலாம் என்பதையும் பார்ப்போம். ஒரு சென்டென்ஸை நெகட்டிவாக மாற்றும் போது டஸ் not அல்லது டூ not என்பதை சேர்த்து எழுதுவோம். டஸ் not என்பதை ஷார்ட்டாக, அதாவது சுருக்கமாக டசன்ட் என்றும், டூ not என்பதை டோன்ட் என்றும் கூறலாம். இதனை எவ்வாறு சென்டென்ஸ் வசனத்தில் எழுதலாம் என்று பார்ப்போம். I like fruits என்பதை I do not like fruits என்று நெகட்டிவாக மாற்றினோம். டூ not என்பதை சுருக்கி டோன்ட் என்று I don't like fruits என்றும் கூறலாம். She does not live in Japan. Does நாட்டை சுருக்கி she doesn't live in Japan.
They do not talk too much. Do not என்பதை சுருக்கி don't என்று they don't talk too much என்று கூறலாம். அதேபோல் John doesn't speak English, Robin and his friends don't study English together என்று கூறலாம். இன்றைய பாடத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கொள்ளலாம். அடுத்து வரும் வீடியோவில் டூ அல்லது டஸ்ஸை பயன்படுத்தி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் கேள்வி கேட்கும் போது அதற்கு எவ்வாறு பதில் கூறலாம் என்பதை பார்ப்போம். Thank you. Bye.